ஒரு போராட்டம் எப்போ குற்றமா மாறும்? வாங்க, இதுக்கு பதில் சொன்ன ஒரு முக்கியமான வழக்க பத்தி பார்க்கலாம். சரி, ஒரு குடிமகனுக்கு போராட உரிமை இருக்கு. ஆனா அது எப்போ ஒரு குற்றச்செயலா மாறுது? எல்லாம் ஆரம்பிச்சது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஒரு பத்திரிகையாளரை கைது பண்ணாங்க. உடனே போராட்டம் வெடிச்சது. சரி, முதல்ல போலீஸ் இவங்க மேல என்னென்ன குற்றச்சாட்டுகளை வச்சாங்கன்னு பார்க்கலாம். இந்த போராட்டம் டிராஃபிக்கை தடுத்து பொது அமைதிக்கு பிரச்சனை பண்ணுச்சுன்னு போலீஸ் சொன்னாங்க.
சட்டவிரோதமா கூடினதிலிருந்து அரசு அதிகாரிய வேலை செய்ய விடாம தடுத்தது வரைக்கும் பல சீரியஸான குற்றச்சாட்டுகள்.
ஆனா வைகோவோட லாயர்ஸ் இந்த கேஸ்ல ஒரு பெரிய ஓட்டை இருக்குன்னு சொன்னாங்க. அது என்னன்னு பாப்போமா?
இதுல ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு செக்ஷன் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ. இதுக்கு கையால தாக்குனதுக்கு ஆதாரம் கண்டிப்பா வேணும்.
ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். வைகோ எந்த அதிகாரியையும் தாக்கினதா யாருமே சொல்லல. இது ஒரு தப்பான கைதுக்கு எதிரான நியாயமான போராட்டம், ஒரு குற்றச்செயல் இல்லேன்னு அவங்க வாதிட்டாங்க.
சரி, போலீஸ் தரப்பு வாதத்தை கேட்டாச்சு. இப்போ கோர்ட் இந்த ஆதாரங்களை எப்படி பார்த்துச்சு?
கோர்ட் இந்த கேஸ விசாரிச்சப்போ போலீஸ் சொன்ன கதையில நிறைய ஓட்டைகள் இருக்கிறதுன்னு தெரிஞ்சது.
இதுல பெரிய சிக்கலே போலீஸ் தரப்பு சாட்சிகளோட வாக்குமூலங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருந்ததுதான்.
இந்த டேபிள பாருங்க. சாட்சிகள் மாத்தி மாத்தி சொன்னதால கேஸ் எவ்வளவு பலவீனமா இருந்துச்சுன்னு புரியும். ஜட்ஜ் இத ஒரு குற்றமா பார்க்கல, இது மக்களோட இயல்பான ஒரு ஜனநாயக ரீதியான எதிர்வினைன்னு சொன்னாரு. அது மட்டுமல்லாம இந்த போராட்டத்துக்கு காரணமான அந்த முதல் கைதி சட்டப்படி தப்புன்னு கோர்ட் சொல்லுச்சு.
இதனால கோர்ட் ஒரு உறுதியான முடிவுக்கு வந்துச்சு. அந்த தீர்ப்பு என்ன தெரியுமா?
ஹைகோர்ட் வைகோ மேலையும் மத்தவங்க மேலையும் இருந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் ரத்து பண்ணிடுச்சு.
சிம்பிளா சொல்லணும்னா இந்த கேஸ நடத்துறதே சட்டத்தை தவறா பயன்படுத்துற மாதிரி தான் கோர்ட்டு சொல்லுச்சு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த கோர்ட் சொல்லுச்சு. போராட்டம்ங்கிறது ஒரு அடிப்படை உரிமை.
அப்போ இந்த தீர்ப்பு நம்மளோட போராடும் உரிமைக்கு என்ன மாதிரியான ஒரு அர்த்தத்தை கொடுக்குது?